காதோடுதான் நான் பேசுவேன்.
எங்கள் மிஸ்ஸஸ் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி போயிருக்காங்க.
உங்க மிஸ்ஸஸ் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஆக்சுவலாக வந்து அவங்கள எல்லா இதுலையும் நான் சப்போர்ட் பண்ணேன். எஜுகேஷனாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாத்துலையும் டிகிரி கான்செப்ட் பண்ணி மேற்கொண்டு மேற்கொண்டு போட்டு பண்ணியிருக்கேன்.
ம். ஆ.
அவங்க வந்து மேலே வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தேன். ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருந்தேன்.
ம்.
இதில் மாதிரி இருந்தேன். எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்.
பட் ஆனால் ஃபினான்ஷியலாக பிஸ்னஸ் கொஞ்சம் அப்பப்போ லாஸ் ஆகும், போகும், வரும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்.
பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, இது அவங்க அப்பா தனியாக இருக்காருன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு தேவையில்லாம அன்னெசரியாக ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போயிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அவங்க போட்டிருக்காங்க, நடத்தையில் சந்தேகப்பட்டாங்க, இந்த மாதிரி பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ரொம்ப மைண்டு இருக்கு.
பிள்ளைங்க எத்தனை?
நான் நேரில் வந்து பேசுகிறனாலும் பேசலாம். அவங்களே
சரி, பிள்ளைங்க எத்தனை?
ரெண்டு பசங்க. ஆ
இப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஆக்சுவலாக வந்து டாக்குமெண்டேஷன் அண்ட் டிஎஸ்சி இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போச்சு. ஸோ இப்போ அக்கௌண்ட் ஆஃபீஸ் மாதிரி ட்ரைனிங் எடுத்துட்டு அக்கௌண்டண்ட்டாக போ ஜாப் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். ஜாப் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. எப்போ பார்த்தா டிசார்டர் ஆகிடுது மைண்டு. எங்கள் பசங்க எல்லாருமே நினச்சி நினச்சி.
உங்கள் மிஸ்ஸஸ் வேலைக்கு போகிறாங்களா?
ஆ அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. ம்
சரி, உங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன வயசு, என்ன படிக்கிறாங்க?
பொண்ணு ப்ளஸ் ஒன் படிக்குது, பையன் வந்து டென்த்து படிக்கிறான். ம்
சரி, டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களே, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லையா?
இல்லை மேடம், எப்படி மேடம் கொடுக்க முடியும்? ரெண்டு பசங்க, இவங்க இது எப்படிங்க நம்ம விட்டு போக முடியும் சொல்லுங்கள்? என்ன இப்போ எதுக்கு கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதான் எனக்கு ஒன்றுமே புரியல.
அவங்க ஒரு சமயம் வேறு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலாம்ல?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. ஒரு ஒழுங்காக ஒழுங்காக கல்யாணம் பண்ணி ஒழுங்காக இருந்தாலே போதும்.
இல்லை, உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்கலாம்ல.
அது மாதிரி தான் வந்து சொன்னால் தான் நம்ம அதை பற்றி பேசலாமே. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசவும் மாட்டேன்றாங்க.
இல்லை, உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்னு கேட்குறேன். அவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து வருமானம் இல்லைங்கிறீங்க, வேலைக்கு போகலைங்கிறீங்க, குடும்பத்தை கவனிக்க முடியலங்கிறீங்க.
சரி. ம் ஆ
ஸோ இப்போ அவங்க உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய சண்டை ஆகிட்டுருக்கு. ஓகே, நிறைய சண்டை ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு வாழ முடியல. உங்கள் வயசு என்ன, அவங்க வயசு என்ன?
எந்த ஃபார்ட்டி ஃபைவ், அவங்க வந்து ஃபார்ட்டி. ம்
சரி, அதனால் அவங்க யோசிச்சிருக்கலாம்ல, நாற்பது வயசுலேயே நான் எதுக்கு இப்படி துன்பப்பட்டுட்டு இருக்கணும், ஸோ நானே சம்பாரித்து பிள்ளைங்களை வளர்க்க.
ஒரு நல்ல கேரியர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு நான் படிக்க வைக்கிறேன். எனக்கு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ஆகுது, ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் எஃப்டி வருது. இன்னும் ட்ரஸ்டிஸ் எனக்கு ஏபிஆர்ஓ போஸ்டிங் போடுறாங்க. அதுதான் உட்காந்து நம்ம பேசினா முடிஞ்சு போச்சு. எதுக்கு நான் வரமாட்டேன், நான் அங்கே தான் கொடுப்பேன், இவங்க எப்போ பார்த்தாலும் நடிக்கிறாரு அதுக்கு அப்படின்ற மாதிரி இதே சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறேங்க, அது ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனால தானே அவங்க வந்து டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நான் கேட்குறேன். அடி அதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் பர்சனாலிட்டி கிளாஷ் வருதே.
தெரியல எனக்கு என்ன காரணம்னு தெரியலையே எனக்கு.
நீங்கள் அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, அவங்கள உங்களால் பொறுத்துக்க.
இல்லை, ஒரு மூணு வருஷமா எங்களுக்குள்ள எந்த சண்டையுமே கிடையாது. அவங்களும் அன்னெசரியாக ஒரு ஆறு மாதம் கிட்ட சண்டை போட்டாங்க.
அதாங்க, அவங்களுக்கு எங்கேயோ உங்களை பிடிக்காம போயிருக்கோம். சரி, நம்ம இந்த இதுலேருந்து விடுபட்டுட்டோம்னாக்கா நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு நினச்சி நினைக்கலாம்ல அவங்க.
அது பசங்களுடைய லைஃப் என்ன? பேரண்ட்ஸ்
பசங்களுக்கு என்ன ஆக போகுது? அவங்க பாட்டுக்கு படிச்சுட்டு அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ இப்போ இதெல்லாம் சகஜமாயிட்டு வருது. சரி, உங்கள் உங்கள் மனைவியோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அவங்க பிடிக்காத கல்யாணத்தில் அவங்க எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? அவங்களுக்கு மனசில் பிடிக்கல.
எனக்கு இதுதான் எனக்கு ப்ராப்ளம்னு சொன்னா நீ ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலையே, இதுதான் எனக்கு
ஆ, அதுதான் ப்ராப்ளம். அதுதான் அதெல்லாம் சொல்லணுமா? இப்போ ஒரு பெண் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணுறா அப்படின்னா என்ன?
இல்லையே. ம்
அவளுக்கு அந்த திருமணத்தில் மூச்சு அடைக்குது, அவளால் வாழ முடியல, வெளியில் போகிறேங்கிறா. ஸோ உங் எப்படியும் உங்ககிட்ட காம்பன்ஸ்.
இருக்கணுங்கிறது தான். இல்லை அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மா இல்லை, அவங்க அப்பா கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வேணும்னு இந்த பிரச்சனை பண்ணிட்டு பண்றாங்க.
சரி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டைவர்ஸ் கொடுங்க, இல்லாட்டினா கொடுக்காதீங்க, அவ்வளோதான்.
அதான் கொடுத்தாங்களா, அவ்வளோதான். ஆனால் மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுது. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆங்கிள் இருந்தாலும் இது இல்லை.
அப்போ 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 நீங்கள் டைவர்ஸ் கொடுக்கலன்னா உங்கள் வாழ்க்கையும் போகும், அவங்க வாழ்க்கையும் போகும், அவ்வளோதான். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, இல்லாட்டினா வேறு ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் எடுத்துப்பாங்க. அவங்க வாழ்க்கை வாழ்ந்து தான் ஆகணும்னாக்கா அவங்க லைஃப் அப்படி போயிடும். உங்கள் லைஃப் என்ன ஆக போகுது? நீங்கள் தனியாக வாழ வேண்டியதா, இல்லை நீங்களும் யாரையாவது பார்க்கணும். மேரேஜ் பிடிக்காத மேரேஜை இப்படி விடாப்பிடியாக வந்து பிடிக்காத மேரேஜில் விடாப்பிடியாக இப்படி வந்து முரண்டு பிடிக்கிறது தவறு.
எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை. ம்
ஒன்று வந்து மனசு ஒத்து போய் திருப்தியாக இருந்தால் வாழணும். அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ரெண்டு கண்ணு போட்டோம், நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன், நீ வாழறியான்னு பார்க்குறேன்.
சப்ஜெக்ட்டுக்கே இல்லையே. நான் வந்து பசங்களுடைய லைஃப்பை பார்க்கணும் இல்லையா? அந்த
பசங்க லைஃப் ஒன்றுங்க, ரீமேரேஜ் பண்ணிக்கிறதுக்கும் பசங்க லைஃபுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. இது நாட்டில் வந்து யாரோ புரளி கிளப்பி விட்டது.
ம்
எல்லாரும் எல்லாரையும் குழந்தைங்களையும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, இப்போல்லாம் மாறி போயிடுச்சு. ஸோ சும்மா பெண்களை வந்து ஒரே ஐடியா வந்து பிள்ளைங்களை யார் பார்த்துக்குது, பிள்ளைகளை யார் பார்த்துக்குதுன்னு சொல்லி ஒரு ஒர்க் அவுட் ஆகாத ரிலேஷன்ஷிப்பு, துன்புறுத்தல், அப்யூசல் இருக்கிற ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வரணும்னு அந்த பெண் முடிவு பண்ணிட்டான்னா அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. முக்கால்வாசி பெண்கள் முடிவு பண்ண மாட்டாங்க. முக்கால்வாசி பெண்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பிள்ளைங்கள் வாழ்க்கைன்னு தான் இருப்பாங்க. அது அவங்களுடைய தன்னம்பிக்கை, அவங்களோட தைரியத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் எங்கேயோ ஒரு பொண்ணு வந்து தைரியமாக நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வரும்போது சமூகம் வந்து அதுக்கு உதவி தான் பண்ணணும். அந்த பொண்ணையும் பயமுறுத்தக்கூடாது. ஐயோ இதை மாதிரி நீ சுயநலமாக இருக்கியே அப்படின்லாம் பயமுறுத்தக்கூடாது. என்ன இப்போ பெண்கள் பெருசாக, பிள்ளைகள் பெருசாகிட்டாங்க, அவங்களுக்கு அவங்கள பாதுகாத்துக்க தெரியும், அவங்க படிப்பு உதவிக்கு பண்ண தெரியும், அவங்க எல்லாம் பிளான் பண்ணுவாங்களா இருக்கும். அவங்க வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு போட்டோமே, என்ன தவறு ஆயிடுச்சு?
அதுதான் இப்போ பசங்க லைஃப் நாளைக்கு இதுதான் கேட்குறேன். அவங்க ஒரு விதமாக போயிட்டு இந்த பசங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன், புரியுதுங்களா? அவங்க வந்து வேற மாதிரி போகிறோம்னு கேட்டால் அது நம்மளால எப்படி அக்செப்ட் பண்ணுறது? பசங்களும் எனக்கு வேணும், நீயும் வரக்கூடாது, எனக்கு நான் எங்கள் அப்பா எங்கள் பசங்க இருக்கு தான் இருக்கணும் அப்படின்றது நம்மளால எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? இதுக்கு கவுன்சிலிங்னு கோர்ட்டில் கொடுக்குறாங்களா? அவங்க தான் சொல்கிறாங்க கோர்ட்டில் கவுன்சிலிங் கொடுக்குறாங்க.
சரி, உங்களுக்கு கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க இப்போ? இப்போ அவங்க வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை
அவங்க வந்து நாங்கள் வந்து வாய்தா மேலே வாய் எனக்கு ஹெல்த் தெரியாதனால வாய்தாமா வாங்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி
இல்லைங்க, உங்களுக்கு கோர்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் உங்களுக்கு என்ன அறிவுறுத்தினாங்க?
அப்படி
டைவர்ஸ் கொடுங்கன்னு சொன்னாங்களா, இல்லை சேர்ந்து வாழ ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா?
டைவர்ஸ் கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க அவங்க.
அதான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, நான் கிளியராக நான் சொல்லிட்டேன். உங்களை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு ஒரு தைரியமாக எனக்கு வேண்டான்னு சொல்லி அவங்களே வந்து ஃபார்வர்ட் பண்ணி டைவர்ஸ் கேட்குறதுங்கிறது நம்ம நாட்டில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ அப்போ அதுக்கு மேலே அந்த பெண்ணை வந்து நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு பெண்ணு துணிஞ்சிட்டா இந்த திருமணத்தில் எனக்கு வேணாம், ஏன்னா பெண்ணுக்கு தான் இழப்பு ஜாஸ்தி. ஒரு திருமண உறவுலேருந்து ஒரு பெண் வெளியில் போகும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குன்னு மாப்பிள்ளை கிடச்சிடணும்லாம் சொல்ல முடியாது. அப்போ அந்த பெண் வந்து எவ்வளோ தைரியமாக இருந்தாக்கா எனக்கு வேண்டாம், நான் தனியாக வந்து என் பிள்ளைகளை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் எடுக்கிறா. அப்போ அதை வந்து நம்ம மதிக்க தான் வேணும்.